ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம திருச்செந்தூரில் இருக்க தூண்டிகை விநாயகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். திருச்செந்தூர் முருகனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தூண்டிகை விநாயகர் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் முருகனை பார்க்க போகணும். வாங்க, நம்ம ஒரு வலம் வந்துக்கிட்டே இந்த பிள்ளையாரோட சிறப்புகளை பார்ப்போம். இந்த தூண்டிகை விநாயகரோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரிய சித்திக்காக இங்கே வேண்டிக்கிறாங்க. அதாவது தொழில் தொடங்குறதுல தடங்கள் இல்லாமல் இருக்கணும், திருமண தடைகள் நீங்கணும் அப்படிங்கிறக்காக இந்த தூண்டிகை விநாயகர் கோயில் முன்னாடி செதறு தேங்காய் உடைச்சிட்டு சாமி கும்பிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காரிய சித்தி ஆனதுக்கு பிறகு வந்து செதறு தேங்காய் உடைச்சி நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. தூண்டிகை விநாயகர் கோயிலோட அமைப்பை பார்த்தீங்கன்னா முன்னாடியும் மண்டபம் இருக்குது, பின்னாடியும் மண்டபம் இருக்குது. சென்ட்ரா இந்த கோயில் இருக்குது, குட்டியா அழகா. நாங்கள் பார்த்தப்ப விநாயகர் வெள்ளி கவசம் போட்டிருந்தாரு. எப்பவுமே வெள்ளி கவசத்தோட இருப்பதாக தான் நான் கேள்விப்பட்டேன். அப்படியே தான் பாலபிஷேகம் பண்ணாங்க. தூண்டிகை விநாயகரோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலை கட்டுனவங்க எல்லாம் சாதுக்களும் முனிவர்களும் சன்னியாசிகளும். அது நிறையா பேருக்கு தெரிஞ்ச தகவல் தான். கோவில் கட்டுறதுக்கு கூலியாக அவங்க கொடுக்கறதுக்கு பணம் இல்லாத காரணத்தினால வேலையாட்களுக்கு பன்னீர் இலையில விபூதி மடித்து கொடுத்துருவாங்களாம். சாயந்தரம் அவங்க இந்த தூண்டிகை விநாயகர் கோயில்கிட்ட வந்து பன்னீர் இலை விபூதியை பிரிக்கும் போது அவங்கவுங்க வேலைக்கு தகுந்த கூலி அந்த பன்னீர் இலை விபூதி பொற்காசுகளாக மாறிடுமா. அவ்வளவு சிறப்பு மிக்கவர் இந்த தூண்டிகை விநாயகர். தூண்டிகை விநாயகரை பற்றி வேற ஏதாவது சிறப்பான தகவல் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.